வணக்கம். ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் பிள்ளைதான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை ஆகப் போகிறான். தித்திக்கும் தேன்தமிழ் திக்கெங்கும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். கும்மியடி தமிழ்நாடு முழுதும் குலுங்கிட கை கொட்டி கும்மியடி. நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நன்மை கண்டோம் என்று கும்மியடி. ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணியிருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். மாட்டை அடித்து மசக்கி தொழுவினில் மாட்டும் வழக்கத்தை கொண்டு வந்தே எம்மிடங்காட்ட வந்தார். அதை வெட்டி விட்டோம் என்று கும்மியடின்னு பாரதி சொல்லியே சென்றான். நடப்பதென்னவோ சீர்சனத்தையோடு வந்தவதான் சீர்கெட்டு கிடக்கிறா. மஞ்சள் காயும் முன்ன புருஷனை மடியில வாங்கிட்டு தாலி எடுத்து நிக்கிறா. ஊருவாயெல்லாம் புருஷனை விழுங்கிட்டான்னு பேச ஜீரணிக்காம கிடக்குது இந்த வாழ்க்கை. வெளியே துறவு போன அக்கா இடுக்குல கற்பையும் காமத்தையும் தேடி நிக்குது வழக்குறிகள். ராவு பிசுபிசுக்க பகல் வெக்க வெல்ல ஒரு ராப்பகலும் யுகமா போகுது. காமக்கரையான்களோ நாளுக்கு நாள் புற்றா வளருது. பெத்த பிள்ளைய வளர்க்க பித்தா திரியிறா. ஒண்ட இடம் தேடி ஒத்த பிள்ளைய வளர்க்க ஓடா தேயிறா. கிடைக்கிற இடமெல்லாம் படுக்க பாதிடம் கேட்குதுன்னு நாங்கள் எழுதி தவிச்சது நீங்க எழுதி குவிச்சது பத்தாதா? நீங்க கண்டு கழிச்சது தீராதா? சதை பற்றுகளை பறித்து கொண்டு வனப்புகளை தேடாதீர்கள். புதைந்துதான் போயிருந்தார்கள் சிதையவில்லை சிந்தை. மறைந்துதான் வாழ்ந்தார்கள் உறையவில்லை உண்மை. பேசாதவரை தான் கடவுளுக்கு பெருமை, தெரியாதவரை தான் புதையலுக்கு மகிமை. இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே வீணடிக்கப்பட்ட பல யுகங்களை மீட்டெடுக்க வந்த மின்சாரம் நாங்கள். கவனமாக கையாளுங்கள் உயிருக்கு உத்தரவாதத்தோடு. பழகிவிட்ட கொடுஞ்சொற்கள் காயப்படுத்தாது இனி. சிநேகமாகிவிட்ட அக்கனி வார்த்தைகள் எரிக்காது என்றும். கண்ணீர் என்ற பெண் அடையாளத்தோடு கருத்தரித்த காலம் முடிந்துவிட்டது. இது புதுமை பெண்களின் உலகம். பழைய புத்தகத்தின் புதிய பதிப்பு, அழுகையற்ற இரண்டாம் பாகம். கருமையின்றி இருள் படைக்க காத்திருக்கும் மங்கையர்க்கு பெண் விடுதலை என்ற பின் ஒட்டு வேண்டவே வேண்டாம். அதை கொடுக்க இங்கு யாருக்கு உள்ளது சக்தி? சிறகுள்ளவர்கள் வானம் படைத்துக் கொள்வார்கள். தள்ளி நின்றால் போதும் தரணி ஆழ்வார்கள். மூடி வைத்தாலும் முளைத்தெழும் வீரிய விதைகள் நாங்கள். கருத்து விழித்துக் கொண்ட காரிகைகள், மடம் தழுவிக்கொண்ட மங்கையர்கள். பெருமைக்குரிய மாற்றம் சுமக்கும் எங்களின் பெயர் பெண்கள். பூ பெய்தாமலே ஒரு பூ நசுக்கப்படட்டும், பூ பெய்தாமலே ஒரு பூ எரிக்கப்படட்டும், பூ பெய்தாமலே ஒரு பூ பீத்தெறியப்படட்டும், பூ பெய்தாமலே ஒருத்தி சின்ன பின்னமாக அத்து மீறும் குறிகளை அறுத்தெறிவது நாமாகட்டும். எங்கள் இருப்பை ஞாபகப்படுத்தவே எழுகிறது குரல்கள். சீல் விழித்து புறையோடிய தேசமே எப்போதும் மாறுவாய். நீங்கள் எங்களை விதைக்கவும் வேண்டாம், அறுக்கவும் வேண்டாம். விளைந்தவளை விட்டுவிடுங்கள். ஒரு நாள் விருட்சம்தான். ஒரு அழகான பூ ஒரு ஆழ்துளை கத்தி. பெண்ணே, ஒரு அழகான பூ ஒரு ஆழ்துளை கத்தி. கையில் எடுப்பதை பொறுத்துதான் இனி உந்தன் உலகம். நன்றி.